வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விஜிலன்ஸ் டாக்டர் ப. தமிழ் பாரதி ஆனந்தன். தமிழகத்தில் 2024-2025 கல்வியாண்டில் பிளஸ் 2 எஸ்எஸ்எல்சி தேர்வுகள் கடந்த மார்ச் 3 முதல் மார்ச் 25ஆம் தேதி வரை நடைபெற்றன. பிளஸ் 2 தேர்வை 8.21 லட்சம் மாணவர்கள் 3316 தேர்வு மையங்களில் எழுதியிருந்தனர். தமிழகத்தில் இந்த ஆண்டு அரசு பள்ளிகளில் 91.94 சதவீதமும், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 95.71 சதவீதமும், தனியார் பள்ளிகளில் 98.88 சதவீதமும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். வழக்கம் போல் மாணவர்களை விட மாணவிகளே அதிக தேர்ச்சி பெற்றுள்ளனர். இந்த நிலையில் திண்டுக்கல் மாவட்டம் பழனியைச் சேர்ந்த மாணவி ஓவியாஞ்சலி 600க்கு 599 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளார். இவர் ஆங்கிலத்தில் 99 மதிப்பெண்களையும் மற்ற பாடப்பிரிவுகளில் 100க்கு 100 மதிப்பெண்களையும் பெற்றுள்ளார். அதேபோல் பல்லடத்தைச் சேர்ந்த ராகுலும் 599 மதிப்பெண்கள் பெற்று மாநிலத்தில் முதலிடம் பிடித்துள்ளார். இதையடுத்து திருப்பூரைச் சேர்ந்த அறிவியல் பாடப்பிரிவை எடுத்து படித்த எஸ். ருத்ரமூர்த்தி என்பவர் 598 மதிப்பெண்களை பெற்றுள்ளார். சென்னையை சேர்ந்த அறிவியல் பாடப்பிரிவை எடுத்து படித்த ஆர். லட்சுமிகாந்த் என்பவர் 597 மதிப்பெண்களை பெற்றுள்ளார். ராணிப்பேட்டையை சேர்ந்த ஜாஸ்மின் என்பவரும் அறிவியல் பாடப்பிரிவை எடுத்து 597 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். அதேபோல் தருமபுரியை சேர்ந்த ரக்ஷனா என்பவரும் 597 மதிப்பெண்களை பெற்று சாதனை படைத்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல், இரண்டாம், மூன்றாம் இடத்தை பிடித்துள்ள மாணவ மாணவிகளுக்கும் மற்றும் தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ள மாணவ மாணவிகள் அனைவருக்கும் நமது விஜிலன்ஸ் அரசியல் மற்றும் புலனாய்வு இதழ், Vigilance TV, விஜிலன்ஸ் மக்கள் இயக்கம் மற்றும் விஜிலன்ஸ் கல்வி அறக்கட்டளை சார்பில் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தோல்வியடைந்த மாணவ மாணவிகள் தயவு செய்து எந்தவிதமான விபரீத முடிவும் எடுக்காமல் தோல்வியே வெற்றியின் முதல் படி என மனதில் உறுதி கொண்டு அடுத்து வரும் தேர்வில் சிறப்பாக தேர்வு எழுதி வெற்றி பெற மனதார வாழ்த்துகிறோம். அதோடு மட்டுமல்லாமல் உங்களில் ஒளிந்திருக்கும் திறமையை கண்டுபிடித்து அந்த திறமையை வெளிக்கொண்டு வாருங்கள். கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.